Arakkonam doctor VGN matric மேல்நிலைப் பள்ளியில் தேசிய குழந்தைகள் தின விழா. முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு பிறந்த தினமான நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகள் தினம் தேசிய அளவில் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டம் Arakkonam doctor VGN matric மேல்நிலைப் பள்ளியில் தேசிய குழந்தைகள் தின விழா நேற்று கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தாளாளர் அசோகன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் எத்திராஜ், பொருளாளர் மோகன ரங்கசாமி முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் வனிதா வரவேற்றார். விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக சர்க்காரின் ஆசி பெற்ற சினிமா புகழ் ஜாக்கி கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளின் முன்னிலையில் பல்வேறு மேஜிக் ஷோவை நடத்தினார். பள்ளி மாணவ மாணவிகள் ஜாக்கியின் மேஜிக் ஷோவை உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் பள்ளியின் நிர்வாகிகள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
லெமன் வந்து ஒரு 4 சைஸாக கட் பண்ணிக்கிறேன். வந்து ஒரு பாகம் எடுத்துங்க. ஒரு லெமன் வந்து என்ன பண்ணலாம், அப்படி சாப்பிடணும். விட்டமின் சி இருக்கு வந்து எப்படி நான் சாப்பிடணும். எப்படி இருக்கு? என்ன சொல்ல தேவையில்ல. மேம் ஒரு ரிங் ஒன்று கொடுங்க, கோல்டு ரிங்கு, ஒரு வாட்ச் ஒன்று.
IAS அவர்கள் உங்களுக்கெல்லாம் இன்றைய நன்னாளில் வாழ்த்து மடலை ஒன்றை அவர் நம் பள்ளி மாணவ செல்வங்களுக்கும் குழந்தைகள் தின நன்னாளில் ஆலோசனைகளை வழங்க உள்ளேன். குறிப்பாக உன்னை எப்படி உன்னாலே பாதுகாக்க முடியும் என்பது அது. யாராவது உன்னிடம் பாலியல் ரீதியாக தவறாக செயல்பட முயற்சித்தால் தொடவிடாதே, எதிர்த்து நில், சத்தமாக கூச்சலிடு, நிறுத்து, எனக்கு பிடிக்கவில்லை, உன்னை பற்றி சொல்லிவிடுவேன் என்று தைரியமாக சொல். உடனடியாக.